கன்னி ராசியில் குடியேறும் சுக்கிரன் அக்டோபர் ஒன்பது முதல் இந்த ஐந்து ராசிக்காரர்களின் வாழ்க்கை சிறப்பாக மாறும். நவகிரகங்களில் அழகு, காதல் மற்றும் கலைத்திறனை குறிக்கும் ஒரு கிரகமாக கருதப்படும் சுக்கிரன் வரும் அக்டோபர் ஒன்பது, இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று கன்னி ராசியில் குடியேறுகிறார். கடந்த செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொடங்கி சிம்ம ராசியில் பயணித்து வரும் சுக்கிரன் இன்னும் மூன்று நாட்களில் கன்னி ராசியில் குடியேறி மற்ற கிரகங்களுடன் தனித்துவமான பலனை உண்டாக்குகிறார். அந்த வகையில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசியினருக்கும் தனித்துவமான பலன்களை அளிக்க இருக்கிறார். வரும் அக்டோபர் ஒன்பதாம் நாள் கன்னி ராசியில் குடியேறும் சுக்கிரன் குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருகிறார். குடும்ப வாழ்க்கையிலும் மகத்தான மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்கள் கணித்துள்ளனர். அந்த வகையில் எதிர்வரும் சுக்கிரன் பெயர்ச்சியால் பலனடையும் ராசிகள் என்ன, எந்த ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பது குறித்து சற்று விரிவாக இங்கு நாம் காணலாம். மிதுனம், குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி. கன்னி ராசியில் குடியேறும் சுக்கிரன் மிதுன ராசியினரின் ஜாதகத்தில் இரண்டாவது வீட்டில் மாற்றத்தை உண்டாக்குகிறார். சுக்கிரனின் இந்த சஞ்சாரம் ஆனது குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். குறிப்பாக கணவன் மனைவி இடையே காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். குடும்பத்தின் நிதி சார்ந்த பிரச்சனைகளும் தீரும். குடும்ப உறவுகளுடன் போதுமான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். உங்கள் குடும்ப உறவுகளின் சௌகரியத்தை உறுதி செய்யும் வகையில் சில விஷயங்களை செய்வீர்கள். அந்த வகையில் புதிய வாகனம் வாங்குவது, வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவது என சிறிதளவு பணத்தை செலவு செய்வீர்கள். திருமணம் செய்ய காத்திருக்கும் நபர்களுக்கும் திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் முடிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். சிம்மம், தன லாபம் காணும் காலம். சிம்ம ராசியினரின் ஜாதகத்தில் தன வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் இந்த கிரக நிலை மாற்றம் ஆனது சிம்ம ராசியினரின் தொழில் வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்களை கொண்டு வருகிறது. அந்த வகையில் தொழில் வளர்ச்சிக்கு உதவும் வாய்ப்புகளையும் வருமானத்தை பெருக்கும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். ஏற்கனவே செய்து வரும் தொழிலில் போதுமான வருமானம் கிடைக்க, கிடைக்கும் வருமானத்தை முறையாக முதலீடு செய்ய எதிர்பாராத லாபத்தையும் காண முடியும். ஜவுளி துறை மற்றும் ஏற்றுமதி, இறக்குமதி சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்களுக்கு சிறப்பான ஒரு அனுபவத்தை இந்த சுக்கிரன் பெயர்ச்சி கொண்டு வரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணியிடத்தில் புகழும் பெயரும் கிடைக்கும். விருச்சிகம், பதவி உயர்வு கிடைக்கும். விருச்சிக ராசியினரின் தொழில் வாழ்க்கை மற்றும் பணியிடத்தில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும் கிரக நிலை மாற்றமாக இந்த சுக்கிரன் பெயர்ச்சி காணப்படுகிறது.
வர்த்தகம், வணிகம் தொடர்பான துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு உரிய பலன்களை பெறுவார்கள். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். கலை, இசை, நாடகம் உள்ளிட்ட துறையில் இருக்கும் நபர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஊடகம், எழுத்து, திரைத்துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தும் வாய்ப்பு பெறுவார்கள். உயர் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்த்து தங்கள் துறையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறிச் செல்வார்கள். பணியிடத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு பெறும் வாய்ப்பும் காணப்படுகிறது. தனுசு, வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசியினருக்கு எதிர்பார்த்த தொழில் வாய்ப்புகளை கொண்டு வரும் ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் பெயர்ச்சியின் பலனாய் பணியிடத்தில் அதிகாரம் மிக்க இடத்தில் அமரும் வாய்ப்பும் காணப்படுகிறது. ஏற்கனவே செய்து வரும் தொழிலை சர்வதேச அளவில் விரிவுபடுத்தும் வாய்ப்பு பெறுவீர்கள். கைவினைக் கலைஞர்கள் தங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்தி உலகளவில் புகழ் பெறுவார்கள். தங்கள் திறமைக்கான அங்கீகாரம் பெறுவார்கள். இதனிடையே புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பும் பெறுவார்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்க செய்யும் முதலீடுகள் லாபகரமான வருமானத்தை திருப்பி அளிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கடந்த சில தினங்களாக உங்களை வாட்டி வதைத்த நோய் பிரச்சனைகள் விலகும். ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அனுபவிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மீனம், காதல் வாழ்க்கை கைகூடும். காதல் கிரகமான சுக்கிரனின் இந்த சஞ்சாரம் ஆனது மீன ராசியினரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான மாற்றங்களை கொண்டு வருகிறது. குறிப்பாக காதல் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும். காதல் உறவில் இல்லா மீன ராசி பெண்கள் தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபர் ஒருவரை சந்தித்து காதல் உறவில் இணையும் வாய்ப்பு காணப்படுகிறது. அதே நேரம் ஏற்கனவே காதல் உறவில் இருக்கும் மீன ராசி பெண்கள் தங்கள் காதலை வீட்டில் தெரிவித்து திருமணத்திற்கு அனுமதி பெறுவார்கள். பொருளாதார நிலையை பொறுத்தவரையில் ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் வருமானம் கிடைக்கும். உங்கள் திறமைக்கு பொருத்தமான பணி வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்க கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். நிலுவையில் இருந்த பணிகளும் முடிவுக்கு வரும்.